தசரத மன்னனின் சபை. மன்னனின் மந்திரி பிரதானிதிகள் வீற்றிருக்கின்றனர். அரசகுமாரர்களின் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் வேளை. அப்போது வாயிலில் வந்தார் விஸ்வாமித்திர முனிவர். இவரும் ஒரு அரசனாக வாழ்ந்துவிட்டு பின்னர் முனிவராக மாறியவரே. வசிஷ்டருடன் ஏற்பட்ட சொந்த பகையால் தாமும் ஒரு ரிஷியாக மாற உத்வேதித்து கடும் தவங்கள் செய்து பின்னர் முதலில் ராஜரிஷி, பின்னர் பிரம்ம ரிஷி என்ற பதவியை அடைந்தவர். அவர் வாயிலில் காத்திருக்கும் செய்தி கேட்ட தசரத மன்னன் உடனேயே வாயிலுக்கு சென்று அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தான். மன்னனிடம் விஸ்வாமித்திரர் ஏதோ கேட்க வந்திருப்பதை உணர்ந்த தசரதன் அவர் கேட்பதை உடனே தருவதாயும் வாக்களிக்கின்றான். முனிவர் தாம் யாகம் செய்வதாகவும் அதற்கு இடையூறாக மாரீசன், சுபாஷு என்னும் இரு ராட்சசர்கள் பெரும் இடையூறு செய்வதாகவும் மாமிசத்தையும் இரத்தத்தையும் யாக குண்டத்தில் போடுவதாயும் அவர்களை சபிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதனால் நான் செய்ய முனைந்திருக்கும் யாகத்தின் பலன் கிட்டாது. கோபம் சிறிதும் காட்டாமல் செய்ய வேண்டிய யாகம் அது. ஆகவே உன்னுடைய மூத்த மகனான ராமனை என்னோடு அனுப்பி வைப்பாயாக. அவன் வந்து என் துயரத்தை தீர்ப்பான் என்று மிகுந்த நம்பிக்கையுடனே சொல்கின்றார். மன்னன் மனம் குலைந்து போக அவன் துயரத்தைக் கண்ட முனிவர், மன்னா, இதனால் உன் மகனுக்கு தீங்கு நேராது என உறுதி அளிக்கின்றேன். மூ உலகம் போற்றும்படியான புகழை அவன் அடைவான். அந்த ராட்சசர்களுக்கு ராமன் கையில்தான் மரணம் என்பது உறுதி. அவன் ஒரு மாமனிதன் என்பதை அறிவாயாக. வசிஷ்டரும் இதனை அறிவர். பிரிவினால் கலங்காதே, ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறியும் மன அமைதியடையாத மன்னன் தன்னால் ராமனை பிரிந்து ஒரு கணம் கூட இருக்க முடியாது என்று கதறுகின்றான். அப்படிப்பட்ட கொடிய ராட்சசர்கள் யார் என கேட்கும் மன்னனிடம் விஸ்வாமித்திரர், புலஸ்திய ரிஷியின் வம்சத்தில் உதித்தவன் ராவணன் என்னும் ராட்சசன் இலங்கையை தன் சகோதரன் ஆகிய குபேரனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு ஆண்டு வருவதோடு தன் தவ வலிமையாலும் தேக வலிமையாலும் அனைவருக்கும் துன்பங்கள் கொடுக்கின்றான். ரிஷி முனிவர்களின் தவத்துக்கு இடையூறு விளைவிப்பதே அவனுக்கு துகில். நேரடியாக முடியாத நேரங்களில் அவனால் ஏவப்படும் இந்த மாரீசனும் சுபாஷுவும் வேலையை செய்து முடிப்பார்கள். இருவரும் மிக்க வலிமை பொருந்தியதோடு அல்லாமல் வேண்டிய உருவையும் எடுப்பார்கள் என சொல்கின்றார். என்ன ராவணா, என்னால் கூட ஜெயிக்க முடியாதவனாயிற்றே.
அவனை எதிர்த்து நிற்கும் சக்தி எனக்கே இல்லை. அப்படி இருக்க சிறுவனாகிய ராமனால் என்ன செய்ய முடியும்? அவனை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சுகின்றான். முனிவர் கோபம் கொண்டு சொன்ன சொல்லை மீறும் உனக்கு இதனால் திருப்தி. ஆனால் சரி, நான் செல்கின்றேன் என கோபத்துடன் திரும்ப ஆரம்பிக்கவே அண்ட சராசரமும் அவர் கோபத்தில் நடுங்கியது. வசிஷ்டர் மன்னனுக்கு அறிவுரைகள் சொல்லி மனதை மாற்றி விஸ்வாமித்திரருடன் அனுப்பி வைக்கின்றார். அனைவராலும் ஆசிர்வதிக்கப்பட்டு வசிஷ்டரால் காப்பு மந்திரங்கள் ஓதப்பட்டு விஸ்வாமித்திரருடன் காட்டுக்குச் செல்லும் ராமரை லட்சுமணனும் பின்தொடர்கின்றான். லட்சுமணனை விஸ்வாமித்திரர் கூப்பிடவில்லை. எனினும் வால்மீகி சொல்வது லட்சுமணனுடன் சேர்ந்து ராமன் சென்றான் என்பதே. இருவரும் விஸ்வாமித்திரரை பின்தொடர்ந்து செல்வதை வால்மீகி ஈசனை பின்தொடரும் கந்தன் போலவும் பிரம்மனை பின்தொடரும் அஸ்வினி தேவர்கள் போலவும் என வர்ணிக்கின்றார். சரயு நதியின் தென்கரைக்கு வந்த விஸ்வாமித்திரர் ராமருக்கு தன் தவத்தினால் பெறப்பட்ட பசி தாகத்தை போக்கும் மந்திரங்களான பலை, அதிபலை போன்றவற்றை உபதேசிக்கின்றார். பின்னர் காலை எழுந்திருக்கும் ராமனை கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வாஸ்தய பிரதப்ததே என்று ஆரம்பிக்கும் ஸ்லோகத்தால் எழுப்புகின்றார். தற்சமயம் வெங்கடேச சுப்பிரபாதத்தின் முதல் ஸ்லோகமாக இது விளங்குகின்றது. பின்னர் அங்கிருந்து கிளம்பி சரயூ நதியும் திருபதை நதியும் கலக்கும் இடத்தில் அமைந்திருந்த விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்திற்கு சென்று மற்ற முனிவர்களை சந்திக்கின்றார்கள். ஆசி பெற்று கொள்கின்றனர். முனிவர்களுக்கு இரு அரசகுமாரர்களும் தங்கள் செய்ய வேண்டிய முறையான மரியாதைகளையும் செய்கின்றனர். பின்னர் மறுநாள் காலை தாடகை என்னும் அரக்கி வசிக்கும் காட்டிற்கு கூட்டிச் செல்கின்றார். சுந்தன் என்னும் இராட்சசனை கனவாய்க் கொண்ட இவள் மகனே மாரீசன் என்றும், இந்த வனம் செழிப்போடும் வளத்தோடும் இருந்து வந்ததாயும், இப்போது அதை தாடகியும் அவள் மக்களும் நாசம் செய்வதாயும் சொன்னனர். இவள் பூர்வாசிரமத்தில் யக்ஷு பெண்ணாகவே இருந்ததாயும் அகஸ்தியரின் சாபத்தால் ராட்சசியாக மாறியதாகவும் தெரிவிக்கின்றனர். அந்த தாடகையை ஒரு பெண் என்று தயங்காமல் வதம் செய்ய வேண்டும் என சொல்கின்றார். தாடகை வருவதை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் என்று பார்த்தோமானால் அவளை பற்றி புரியும். மலைகளை உள்ளே இருக்கும் பரல்களாலான சிலம்புகளை அணிந்த கால்களினால் பூமியை அதிரும்படியாய் மிதித்து கொண்டு அதனால் பூமியில் ஏற்படும் குழிகளில் நீர் பாயவும் யமனும் நடுங்கும்படியாகவும் எதற்கும் அசையாதிருக்கும் மலைகளும் அவள் வரும் வேகத்தால் இடம் பெயரும்படியாகவும் அங்கு வருகின்றாளாம் தாடகை.
மேலும் நல்வழிகள் பற்றிய சிந்தனைகளே அற்றவளாயும் கோபத்தால் துடிக்கின்ற புருவங்களுடனும் இரு கோர பற்கள் வாயில் வெளியே பிறைச் சந்திரர் போல் தெரிவிக்கின்றதாயும் வாயை திறந்தால் எங்கே போய் முடியும் என தெரியாத சுரங்கம் போலவும் கடலில் தோன்றித் தெரியும் வடவா முக்காக்கினி போன்ற நெருப்பு விழிகளையும் கொண்டு வருகின்றாளாம் தாடகை. இப்படிப்பட்ட தாடகையை தான் மிக்க தயக்கத்துடனே ராமர் தன் பாணங்களால் அவளுடன் பெருத்த யுத்தம் செய்த பின்னர் ஒரே பாணத்தினால் வதம் செய்தார். பின்னர் விஸ்வாமித்திரரும் தன் யாகத்தை முறைப்படி ஆரம்பிக்கும் விரதம் மேற்கொண்டார். மன்னனும் பெரும் வீரனும் ஆன தசரதன் பல நற்குணங்கள் பெற்றிருந்தும் அவன் ஆசை, பாசம், காதல், கோபம், காமம், அதனால் விளையும் துக்கம் போன்றவை நிரம்பியவனாகவே காணப்படுகின்றான். தன் மூத்த மகனை அவன் பிரிய மறுத்ததற்கும் விஸ்வாமித்திரருடன் அனுப்ப மறுத்ததற்கும் காரணம் உண்டு. இளைஞனாயிருந்த காலத்தில் தசரதன் காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த சமயம் மாலை நேரமாகி விடுகின்றது. அப்போது இருட்டில் ஒரு நீர்த்துறைக்கு அருகே காட்டு மிருகம் என நினைத்து குறி தவறாமல் அம்பெய்தும் தன் திறமையால் அம்பெய்த அம்பு பட்டதோ ஒரு மனிதன் மீது. பதறிப்போன தசரதன் அங்கே போய் பார்க்க அம்பினால் வீழ்ந்து கிடப்பதோ ஒரு முனிகுமாரன். சரவணகுமாரன் என்னும் பெயர் உள் அந்த பையன் கண் தெரியாத வயதான தன் பெற்றோர்களை காப்பாற்றி வந்தான். அவர்களின் தாகம் தீர்க்கவே தண்ணீர் துறைக்கு அவ்வேளையில் நீர் எடுக்க வந்ததாயும் தசரதனின் அம்பால் வீழ்ந்து விட்டதையும் தெரிவித்து தன் பெற்றோர் தாகத்துடன் இருப்பார்கள் எனவும் போய் அவர்களின் தாகத்தை தீர்த்துவிடு எனவும் சொல்லிவிட்டு இறக்கிறான். அவன் பெற்றோர்களை மிகுந்த தயக்கத்துடனும் பயத்துடனும் சென்று சந்திக்கும் தசரதனை தன் மகன் இல்லை எனவும் தன் மகனை கொன்றவன் அவனே எனவும் அறிந்து கொள்ளும் அந்த தம்பதிகள் தசரதனும் அவ்வாறே புத்திர சோகத்தால் இறக்க வேண்டும் என சாபம் கொடுத்துவிட்டு இறந்து விடுகின்றனர். அதை நினைத்தே இப்போது விஸ்வாமித்திரரிடம் தன் மகனை அனுப்ப தசரதன் தயங்கினாலும் பின்னால் ஒரு நாள் அது நடந்தே தீருகின்றது. இதுதான் விதி என்று காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதையும் புரிய வைக்கின்றது. ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று அதனதன் காலத்தில் சற்றும் வழுவாமல் அப்படியே நடக்கின்றது. அதற்கு சாட்சி அந்த காலம் என்ற ஒன்றே ஆகும். பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கிக் கொண்டு யாகத்துக்கு தயாரானார் விஸ்வாமித்திரர்.
அப்போது ராம லக்ஷ்மணர்களை விஸ்வாமித்திரரின் சீடரான அழைத்து தங்கள் குருவின் கட்டளையை சொன்னார்கள். இன்று முதல் குருவானவர் மௌன விரதம் அனுஷ்டிப்பதால் நீங்கள் இருவரும் இன்று முதல் 6 இரவுகள் எச்சரிக்கையாக இருந்து இந்த யாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருப்பதாய் சொன்னார்கள். அதுபோலவே ராமலட்சுமணர்கள் கண் விழித்திருந்து இரவு பகலாக யாகத்தை பார்த்து கொண்டு எச்சரிக்கையுடன் இருந்தார்கள். அப்போது 6ஆம் நாள் வேள்வி தீ கொழுந்து விட்டெரிந்து கொண்டிருந்த வேளையில் இடி போன்ற சப்தத்துடன் சுபாஷுவும் மாரீசனும் யாகத்தை தடுக்க மழை போல இரத்தத்தை பொழிந்தனர். கோபம் கொண்ட ராமர் தன் மானவ அஸ்திரத்தை மாரீசன் மேல் ஏவ அந்த அஸ்திரம் அவனை கொல்லாமல் வெகு தூரத்துக்கு அப்பால் கொண்டு போய் தள்ளியது. பின்னர் ஆக்னேய அஸ்திரத்தை சுபாஷு மேல் ஏவ அது அவனை கீழே தள்ளி மாய்த்தது. இவ்விதம் மாரீசனுக்கும் சுபாஷுவிற்கும் உதவியாக வந்த ராட்சசர்களும் இவ்விரு இளைஞர்களாலும் கொல்லப்பட்டனர். வேள்வியும் சுபமாக முடிந்தது. இரு இளைஞர்களையும் விஸ்வாமித்திரர் மட்டுமில்லாமல் வந்திருந்த அனைத்து ரிஷி முனிவர்களும் பாராட்டினார்கள். மேலும் அந்த ரிஷி முனிவர்கள் விஸ்வாமித்திரரிடம் அவர்கள் அனைவரும் அப்போது மதிலை நகரத்து மன்னனாகிய ஜனக மகாராஜாவுடன் நடந்த போகும் போது யாகத்திற்கு செல்லப்போவதாய் தெரிவித்துவிட்டு விஸ்வாமித்திரரையும் அதற்கு அழைத்தனர். மேலும் அவர்கள் சொன்னதாவது, ஜனகர் வசம் ஒரு அற்புதமான தனுசு இருக்கின்றதென்றும் அதை யாராலும் எடுத்து நாணேற்ற முடியவில்லை என்றும் அந்த வில்லில் நாணேற்ற தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் என அனைவரும் முயன்றும் ஒருவராலும் முடியவில்லை எனவும், ராமனை அழைத்து வந்தால் அந்த வில்லையும் கூடவே ஜனகரின் யாகத்திலும் பங்கேற்கலாம் என அழைக்கின்றனர். விஸ்வாமித்திரரும் சம்மதிக்கவே அனைவரும் மதிலை நோக்கி பிரயாணப்படுகின்றார்கள். சொல்லும் வகையில் விஸ்வாமித்திரரின் தன்னுடைய வம்சத்தின் கதையையும் ஸ்கந்தன் என்னும் கார்த்திகேயன் எவ்வாறு சிவபார்வதியின் மகனாய் பிறந்தான் என்பதையும் ராமலட்சுமணர்களுக்கு சொன்னார். பின்னர் பகீரதன் பெரும் பிரியத்துடனேயே பூமிக்கு கொண்டு வந்த கங்கையை பற்றியும் பாற்கடல் அமிர்தத்துக்கு கடையப்பட்டது பற்றியும் சொன்னார். இந்த விவரங்கள் கம்பராமாயணத்தில் இல்லை. அதன் பின்னர் அவர்கள் ஒரு அழகான ஊரான மதிலை அடையும் வகையில் மிக மிக ரம்மியமாகவும் நேர்த்தியமான முறையில் அலங்கரிக்கப்பட்டதுமான ஒரு ஆசிரமத்தை கண்டனர். ஆனால் அந்த ஆசிரமம் மனித நடமாட்டமே இல்லாமல் இருந்ததை கண்டார் ஸ்ரீராமன். அந்த ஆசிரமம் அவ்வாறு மனித நடமாட்டமே இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று விஸ்வாமித்திரர் கேட்கின்றார். விஸ்வாமித்திரர் கடுமையானதொரு சாபம் முன்னொரு காலத்தில் விளைந்ததன் காரணமாய் இவ்விடம் இவ்வாறு உள்ளது என கூறிவிட்டு பின்னர் கௌதம மகரிஷியின் வரலாற்றை கூறுகின்றார். பிரம்மா படைத்த அற்புத அழகு வாய்ந்த அகலிகை மணக்க தேவாதி தேவர்களும் போட்டியிட்டதையும், போட்டியில் ஜெயிக்க பிரம்மா அகலிகையை மணக்க விரும்புவோர் மும்முறை உலகை சுற்றி வர வேண்டும் என நிபந்தனை விதித்ததையும், இந்திரன் அவ்வாறு செல்லும் முன்னர் நாரதர் பிரம்மாவிடம் கௌதம ரிஷியே அகலியை கரம் பற்றும் தகுதி வாய்ந்தவர் என எடுத்து சொன்னதையும், அதற்கு காரணம் தன் ஆசிரமத்தில் கன்று போடும் தருவாயில் இருந்த பசுமாட்டை தரிசனம் செய்து வலம் வந்ததையும் தெரிவித்துவிட்டு பின்னர் அவருக்கு அகலிகையை மணமுடிக்க ஏற்பாடு செய்து திருமணமும் முடித்து விடுகின்றது. என்றாலும் தேவேந்திரனின் ஆசை தணியவில்லை. எவ்வாறேனும் அகலிகையை அடைய வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஆசிரமத்தில் ஒரு நாள் கௌதமர் இல்லாத வேளையில் அவருடைய உருவத்தை எடுத்து கொண்டு வந்து அவளை அடைய முற்பட்டான். அகலிகை பார்த்த மாத்திரத்திலேயே இவன் தன் கணவன் அல்ல என புரிந்து கொண்டாலும் தன் அழகின் மீது இருந்த கர்வத்தால் அவனுக்கு உடன்படுகிறாள். வெளியே சென்றிருந்த கௌதமர் திரும்பி வருவதற்குள் அங்கிருந்து மறைய முற்பட்ட இந்திரன் முன்னர் நெற்றிக்கண்ணை திறந்து கொண்டு வந்த ஈசனைப் போல் தோன்றிய கௌதமர் இந்திரனுக்கும் அகலிகைக்கும் சாபம் கொடுக்கின்றார். இந்திரன் தன் ஆண்மையை இயக்குமாறும் அகலிகை உண்ண உணவின்றி காற்றையே உணவாய்க் கொண்டு புழுதியில் புரண்டு எவர் கண்களுக்கும் தெரியாதோர் பிறவியாக தூசியிலும் தூசியாக ஒரு அணுவாக இங்கேயே நெடுங்காலம் கிடக்க பின்னர் தூயவனும் நன்னடத்தையின் நாயகனுமான ராமன் இங்கே வருவான், அப்போது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று சொல்லி செல்வார். அந்த அகலிகைதான் இப்போது உன் பாதம் இந்த ஆசிரமத்தில் பட காத்து கொண்டிருக்கின்றார் என்று விஸ்வாமித்திரர் கூறுகிறார். ராமனும் அந்த ஆசிரமத்தின் உள்ளே பிரவேசித்ததும் அகலிகை தன் பழைய உருவம் அடைந்தாள். ராமரை வணங்கி நின்ற அவளை அப்போது தன் மனோவலிமையால் அங்கே வந்து சேர்த்த கௌதமரும் மன மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கின்றார். ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரருடன் மதிலை நோக்கி செல்கின்றனர். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.